பிரபல பாலிவுட் நடிகரான saif ali khan அவர்களுக்கு வீட்லயே குத்துப்பட்டிருக்கு. அதாவது ஒரு நபர் வந்து அவங்க வீட்லயே அவரை அட்டாக் பண்ணி கத்தியால குத்திருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி தான் வெளியாக இருக்கு. என்ன அப்படின்றத முழுமையா பார்க்கலாம். பிரபல நடிகர் saif ali khan, இவர் கரீனா கபூர் அவர்களோட கணவர் அப்படின்னே சொல்லலாம். ஜப் we met படமா ரொம்ப பிரபலமானவங்க தான் கரீனா கபூர். saif ali khan மற்றும் கரீனா கபூர் தமிழ் எந்த ஒரு திரைப்படங்களையும் நடிக்கலனாலும் இவங்க ஒரு பிரபலமான பாலிவுட் கப்புள் அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பா இவங்களை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். saif ali khan அவர்களுக்கு இரண்டாவது மனைவி தான் கரீனா கபூர். இவங்க ரெண்டு பேருமே மும்பைல ஒரு பிளாட்ல வசிச்சுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு அழகான ஒரு மகனும் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் காலையில வாக்கிங் போகும்போது எதிர்பாராத விதமா ஒரு நபர் saif ali khan முன்னாடி வந்துட்டு நீங்க இங்க இருக்கிறதுனால தான் பிரச்சனை, சீக்கிரம் இங்க இருந்து வெளியே போ அப்படின்ற மாதிரியான பல விஷயங்கள் சைஃப் அலிகானுக்கு எதிராக சவுண்ட் விட்டுட்டே அவரை அட்டாக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மறைச்சு வச்சிருந்த கத்தினால பன்னெண்டு முறை saif ali khan அவர்களை குத்திருக்காங்க. பயந்து போன கரீனா கபூர் உடனே அக்கம் பக்கத்துல சவுண்ட் விட்டு அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் தப்பிச்சு போயிருக்காங்க. அதாவது அட்டாக் பண்ண ரெண்டு பேருமே தப்பிச்சு போயிருக்காங்க. saif ali khan உடனடியா வந்து கரீனா கபூர் மூலமா அங்க இருக்கக்கூடிய நபர்கள் மூலமாவும் ஹாஸ்பிட்டல்ல அனுமதிக்கப்பட்டிருக்காரு. லீலாவதி அப்படின்ற ஹாஸ்பிட்டல்ல அனுமதிக்கப்பட்டு இப்போ அவுட் ஆஃப் டேஞ்சர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது அபாய நிலையை கடந்துட்டாலும் அவருக்கு இந்த மாதிரியான சில காயங்கள் ரொம்பவும் அதிகப்படியான காயங்களாவே இருக்கு, அது ஆறுறதுக்கு சில நாட்கள் ஆகும் அப்படின்ற மாதிரியான செய்திகள் வெளியாக இருக்கு. இப்போ இவரோட அபார்ட்மெண்ட் எடுத்துக்கிட்டோம்னா அது மும்பையில ஒரு மிகப்பெரிய அபார்ட்மெண்ட். saif ali khan Kareena Kapoor இருக்காங்கன்னா இவங்கள மாதிரியே அந்த அபார்ட்மெண்ட்ல பல பிரபலங்களும் அங்க வசிச்சு வந்துட்டு தான் இருக்காங்க. இப்படி இருக்கிற நிலையில எப்படி அங்க உள்ள போனாங்க இந்த ஒரு கொலைக்காரங்க? அதாவது பிரபலங்கள் இருக்கக்கூடிய அபார்ட்மெண்ட் அப்படிங்கும்போது அந்த இடத்துல செக்யூரிட்டி ரொம்பவும் டைட்டா தான் இருக்கும். செக்யூரிட்டி டைட்டா இருக்கும்போது இப்படி அட்டாக் செய்யறவங்க எப்படி உள்ள நுழைஞ்சிருக்க முடியும்? இதுக்கு காரணம் என்ன? யாராவது இதுக்கு பின்னாடி இருக்காங்களா? ஒருவேளை அங்க இருக்கக்கூடிய செக்யூரிட்டி அபார்ட்மெண்ட்டுக்கு சம்பந்தமா இல்லாம பிரைவேட் செக்யூரிட்டியா இருந்து அவர் வந்து இந்த இன்ட்ரூடர் உள்ள வரதுக்கு ஹெல்ப் பண்ணிருப்பாரோ? ரொம்ப நாளா ஃபாலோ பண்ணி இன்னைக்கு மறைமுகமா சைஃப் அலிகான பிளான் பண்ணி குத்திட்டாங்களோ அப்படின்ற மாதிரியான பல கேள்விகளும் எழும்பிட்டுதான் இருக்கு. இப்போ பாலிவுட்டே மிகப்பெரிய அதிர்ச்சியில இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வீட்டுக்குள்ள, அதுவும் ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ள யாரோ உள்ள புகுந்து மிகப்பெரிய நடிகரான saif ali khan அவர்களை கத்தியால குத்திட்டு போயிருக்காங்க அப்படின்னா இது எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியும் பயத்தையும் ஏற்படுத்திருக்கும். இப்போ பாலிவுட் இண்டஸ்ட்ரியே பயத்துல இருக்காங்க. இந்த மாதிரி அட்டாக் நடக்கிறது பிரபலங்களுக்கு புதுசு இல்ல. ஏர்போர்ட்டா இருக்கட்டும், பப்ளிக் பிளேஸா இருக்கட்டும், கல் எடுத்து அடிக்கிறது, ஸ்லிப்பரை தூக்கி போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இருக்கும். ஆனா அதையும் தாண்டி கத்தியால குத்து நடந்திருக்கு. இது கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய பயத்தை ஏற்படுத்துது. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றது கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.